அறுபதாவது தலைப்புல துஆ ஜியாரத்தில் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்தல், நூற்றி அறுபத்தைந்தாவது இலக்கம். அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார், அதாவது தியார் என்று சொல்றது கபர்வாசிகளே அப்படின்றதுக்காக சொல்றது. மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், முஃமின்கள் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய கபர்வாசிகளே. வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன், நாங்கள் அல்லாஹ் நாடினால் உங்களோடு வந்து சேர்வோம். வயர்ஹமுல்லாஹுல் முஸ். அப்ப பாருங்க, எதெல்லாம் உறுதியான விஷயமோ அதுக்கு கூட இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். உறுதியண்டா நடந்தே ஆகும் என்ற விஷயத்துக்கும் சொல்லலாம். இதுல என்ன சொல்றோம்? வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன், நாங்கள் அல்லாஹ் நாடினால் உங்களோடு வந்து சேருவோம். அப்படி என்ன, அல்லாஹ் நான் அல்லாஹ் தஆலா எங்களை நாடா அமைப்பானா? எல்லாருக்கும் மௌத் என்ன செய்வான்? அல்லாஹ் விதியை எழுதிட்டான். ஆனா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம், சொல்லலாம். லாஹிகூன் வயர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅখিரீன், எங்களிலே முந்தியவர்கள் பிந்தியவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா ரஹமத்து செய்வானாக. அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, என எங்களுக்கும் அதாவது உங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை நான் கேட்கிறேன். ஆஃபியன்றது ஆரோக்கியம், எல்லா விஷயத்திலையும் ஆரோக்கியம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த துவா வந்து முஸ்லிம் சமுதாயம் மரணத்தை எப்படி பார்க்குது என்பதற்கு அழகான ஒரு செய்தி இது. நினைச்சு பாருங்க, நம்ம கபருக்கு போய் என்ன வசனம் சொல்றோம்? வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன், நாங்கள் அல்லாஹ் நாடினால் உங்களோடு வந்து சேருவோம். இது வந்து இஸ்லாமிய சமுதாயம் மரணத்தை வாழ்க்கையில ஒரு அபசகுணமான மோசமான ஒரு சப்ஜெக்டாக பார்க்கவே இல்லை என்பதற்கான ஒரு செய்தி. அப்படியா இல்லையா? ஒரு அழகான ஒரு செய்தி. இந்த இடத்துல வந்து முஸ்லிம்கள் வந்து மரணம் என்ற ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு இன்சிடென்ட் அது. ஏன்னா மரமே நோக்கி இன்னும் சொல்ல போனா அதான் அவங்களுடைய லட்சியமே மரணம். மரணத்து என்றது இந்த அடிப்படையில் அவங்க பார்க்கிறாங்க என்பதற்கான ஒரு செய்தி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த செய்தி சஹி முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது முன்னூத்தி இரண்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பார்கள், கபர்களுக்கு போ போனால் கற்று சொல்லுவதற்கு கற்றுக் கொடுப்பார்கள், இந்த வார்த்தையை கற்றுக் கொடுப்பார்கள் வருது. ஆனா அதுல இந்த வாசனம் வரல, வயர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅখিரின் வரல. ஆனா அதுல பாருங்க, ஒரு பிராக்கெட் போட்டிருப்பாங்க, சரியா? அப்படி பிரக்கெட் பொதுவாக ஹதீஸுடைய மத்தனுகளுக்குள்ள வந்த அர்த்தம் இது ஒரு அறிவிப்புல இல்லை, இன்னொரு அறிவிப்புல என்னது வந்திருக்குது, அந்த இடத்துல அதை போடலாம்னு அர்த்தம். அந்த வார்த்தையோட வார செய்தி வந்து முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்று. இப்ப நான் சொன்ன அந்த வார்த்தை இல்லாம வரது முன்னூத்தி ரெண்டு, அந்த வார்த்தையோட முன்னூத்தி ஒன்றுல என்ன செய்கிறது வருகிறது. சரி, அந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒண்ணுல வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னில் என்னோடு தங்க வேண்டிய இரவுல ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு என்ன போனாங்க, கபருக்கு போனாங்க. அப்ப நான் ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்டேன், காலத் குல்து கைஃப அகூலு லஹும், நான் எப்படி அந்த இட அவர்களுக்கு சொல்லுவது, அந்த கபர் ஜியாரத்துல நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவது என்று கேட்டார்கள். அந்த அதுல தான் அந்த வார்த்தை வருது. அப்ப அர்த்தம் என்ன, பெண்கள் ஜியாரத் செய்யலாம்ன்றதுக்கான வார்த்தை அதுல இருக்குதா இல்லையா? எது, நான் அவர்களுக்கு என்ன சொல்வது அப்படின்னு யார் கேட்கிறாங்க? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, பெண்கள் ஜியாரத் என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. எது தடை செய்யப்பட்ட விஷயம்டா, ஆண்களோட அளவுக்கு அதிகமாக போறது பெண்கள் வந்து என்னது தடை செய்யப்பட்ட விஷயம். காரணம் என்ன தெரியுமா? கபர் ஜியாரத்துக்கு என்னது, கபரை போய் பார்த்து மரண விஷயங்கள் என்ன செய்யணும், ஞாபகப்படுத்திக் கொள்வது. இந்த உலகத்துல இஸ்லாம் வழங்கிய, அதாவது உலகத்துல இறைவன் வழங்கிய அதாவது சந்தோஷங்கள் மகிழ்ச்சியில உண்டா தான் இஸ்லாம் சொல்லுது பெண்களை. பெண்களும் கபரிஸ்தானத்துல நெருங்க நிறைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா கபர்ல ஜியாரத்துக்கு போனா என்ன செய்யும்? கபர் ஞாபகம் வருமா? மரண ஞாபகம் வரும்? ஆணுக்கு அது ஞாபகம் வருமா? கல்யாண வீடு மாதிரி ஆக்கிட்டா கபரை வராது. ஏன் பெண்கள் இயல்புலேயே மார்க்கத்தோட வாரவங்க இருப்பாங்க, மார்க்கெட் ட்ரெஸ்ஸோட வாரவங்க இருப்பாங்க, நினைச்ச மாதிரி வாரவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்ப எந்த இறைவனை ஞாபகப்படுத்த வேண்டிய இடத்துல என்ன ஞாபகம் வரும்? வரும். அதனால ரசூலுல்லாஹ் நீங்க குறைச்சிக்கங்கன்ட்டாங்க. வழங்கிட்டா நீங்க போவதை குறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம பெண்களை குறை வேணான்னு சொல்றது பெண்கள் என்ன நினைச்சிடக்கூடாது, என்னடா பெண்களை வந்து அப்படி இல்லை, பெண்களை வந்து எங்கேயாவது மார்க்கம் வந்து நீ முன்னுக்கு வராதேன்னு தடுக்குதுன்னா உனக்கு வரக்கூடாதுக்கான தடுக்காது. உனது ஒழுக்கம் ஒன்றில் உன்னையே பாதிக்க போகுது அல்லது இன்னொருத்தனுக்கு பாதிக்க போகுது. இதை தவிர பெண்களை விஷயத்துல எதுலையும் இஸ்லாம் என்ன செய்யாது, தடுக்காது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். பெண்களை வந்து இஸ்லாம் என்ன செய்யாது, தலைமைத்துவம் பொறுப்பெடுக்காதுன்னு சொல்லுது. அறிவில்லை இடத்துக்கா, லீட் பண்ணக்கூடிய திறமை இல்லை இடத்துக்கா? நிறைய பேர் அப்படி நினைக்கிறேன், அப்படி எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா குர்ஆன் எல்லா மன்னர்மார்களோட வரலாறையும் சொல்லுது. எல்லாரும் கெட்டு போன வரலாறு தான் குர்ஆன் சொல்லுது. ஆனா ஒரு அரசியல் வரலாறு சொல்லுது. அவ இஸ்லாத்துக்கு வந்த வரலாறு குர்ஆன் என்ன செய்யுது, சொல்லுது. அவ ஆண்கள்லாம் ஆலோசனை, சுலைமான் இஸ்லாத்துக்கு கடிதம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆண்கள்லாம் கூடி என்ன ஆலோசனை சொன்னாங்க தெரியுமா? சண்டை பிடிப்போம் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அவ சொன்னா வானா, ஏண்டா அவர்கள் வந்து நுழைஞ்சி திருப்பி யுத்தம் நடந்து இங்க உள்ளவர்கள் பாதிக்கப்படுறதுக்கு முன்னால என்ன செய்யணும்னு பார்ப்போம், நான் போறேன் அப்படி என்று சரியான முடிவெடுத்து அல்லாஹ் தஆலா என்ன செய்யறா, ஒரு பெண்ணுடைய முடிவை அல்லாஹ் தஆலா சரியான லீட் பண்ணக்கூடிய ஒரு முடிவை எடுத்தா அவ அரசி ஆயிக்கிறா, ஆட்சியில் ஆயிக்கிறா. சரியான முடிவெடுத்து டோட்டல் சமுதாயம் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இந்த ஒரு ஆட்சி பெண். அப்ப இஸ்லாம் வந்து ஆட்சியில இருந்தா அவங்க ஒழுங்கா நடத்த மாட்டாங்கன்னு இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லவில்லை. ஏன்னு சொன்னால் இது நம்ம சரியான பார்வை. இஸ்லாம் என்ன சொல்லுச்சுன்னா, நீ ஆட்சிக்கு வந்து என்று சொன்னா ஒழுக்கம் கட்டுப்பாடு இவைகள் விஷயத்துல உன்னால என்ன செய்ய முடியாது, இந்த நாட்டுல நிக்க முடியாது, அதை உனக்கு ஒரு நாள் லீட் பண்ண முடியாது. ஏன்னா பெண் என்று இருக்கிற நேரத்தில் அவனுக்கு பக்கத்துல யாரும் எல்லா பெண்களை வச்சுக்கிறதா, அப்ப முதலமைச்சர் பெண்கள், எல்லாரும் பெண்கள். ஏன் உனக்கு பாதுகாப்புக்கு பெண்கள் தான் சரி. கடைசியில் நீ என்ன செய்ய வேண்டிய, உனக்கு மெய் பாதுகாவலர் அது இது எல்லாம் யாராயிப்பான், ஆணாக இருப்பான். ஆண் என்ற இடத்துக்கு அது வந்துட்டேன்னு சொன்னா அது உனக்கு என்ன செய்யும், ஒழுக்க ரீதியா பாதிக்கும் என்ற தடையை தவிர இஸ்லாம் ஒரு நாள் என்ன செய்யல, இதை தடை செய்யவில்லை. இதை வந்து யார் தவறாக விளங்கப்படுத்தினாலும் சரி, இந்த விஷயத்தை இந்த நோக்கில் நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். இல்லைன்னா குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த வரலாறு என்ன செய்ய வேண்டி வரும், நாங்க தவறாக விளங்க வேண்டிய. அல்லாஹ் தஆலா அதை எந்த ஒரு அதாவது மேலதிக இது செய்தியும் இல்லாம அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தை என்ன செய்யறா, குர்ஆன்ல சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது அதாவது இந்த ஜனாசா விஷயத்தினுடைய அதாவது கடைசியான பாடமாக அவர் என்ன செய்கிறார், பதிவு செய்திருக்கிறார்.